எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamil Duas Dhikr channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா. ஹஜரத் தல்ஹ் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ஹஜரத் அபு இத் தர்தா ரலி அவர்களின் சமூகத்திற்கு வந்து தங்களின் வீடு நெருப்பு பிடித்து எரிந்து விட்டது என்று கூறினார். இல்லை, அது எரியவில்லை என அபுத் தர்தா ரலி அவர்கள் கூறினார்கள். பிறகு மற்றொரு மனிதர் வந்து அவ்வாறே கூறினார். அப்பொழுதும் இல்லை, எரியவில்லை என்று கூறினார்கள். மூன்றாவது ஒருவர் வந்து இவ்விதமே கூறினார். அதற்கு இல்லை, எரியவில்லை என்றார்கள். பின்னர் நான்காவது வந்த அவர், அபு தர்தா ரலி அவர்களே, நெருப்புப் பொறிகள் மிகவும் உயரமாக எழுந்தன. ஆனால் தங்களுடைய வீட்டுக்கருகே வந்தபோது அணைந்து விட்டன என்று சொன்னார். இதனைக் கேட்ட அபுத் தர்தா ரலி அவர்கள், அல்லாஹு தஆலா இவ்விதம் செய்ய மாட்டான் என எனக்குத் தெரியும். ஏனெனில் எந்த ஒரு மனிதன் சுபுஹுக்குப் பின் இந்த கலிமாவை ஓதிக் கொள்கிறாரோ அவருக்கு மாலை வரை எவ்வித துன்பமும் ஏற்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் செவியுற்று இருக்கிறேன் என்றார்கள். நான் இக்கலிமாக்களை இன்று சுபுஹில் ஓதியுள்ளேன். ஆகையால் எனது வீடு நெருப்பினால் எரியாது என எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று விபரம் கூறினார்கள். இந்த ஆபத்துகள் நீங்கிட துவா அவ்வளவு சிறப்புமிக்க துவாவாகும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹா இல்ல அன்த அலைக்க தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் கரீம். மாஷா அல்லாஹு கானா வமாலம் யஷாஉ லம் யகுன் வலா ஹவலா வலா குவத்தா இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். ஆலமு அன்னல்லாஹா அலா குல்லி ஷையின் கதீர் வ அன்னல்லாஹா கத் அஹதா பி குல்லி ஷையின் இல்மன். அல்லாஹும்ம இன்னி அஊசு பிகா மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி குல்லி தாப்பத்தின் அன்த அஹீதுன் பி நாஸியத்திஹா இன்னா ரப்பி அலா சிராத்திம் முஸ்தகீம். இந்த துவா நாம் சுபு தொழுதுவிட்டு காலையில் ஓதிவிட்டால் மாலை வரை அனைத்து பாதுகாப்பும் கிடைக்கும். மாலை ஓதிவிட்டால் பகல் வரை நமக்கு அனைத்து பாதுகாப்புகளும் கிடைக்கும். இந்த துவா ஓதி வந்தால் அனைத்து பாதுகாப்பும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வான். அவ்வளவு சிறப்புமிக்க மிகவும் சிறந்த பெரிய துவாவாகும் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய துவாவாகும் இது. இந்த துவாவை நாம் எப்பொழுதும் ஓதிக்கொண்டும் இருக்கலாம். ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த துவாவை நாம் ஓதி வந்தால் அனைத்து நன்மைகளும் அடையலாம். அனைத்து சிறு சிறு துவாக்களும் இந்த துவாக்களில் அடங்கி உள்ளது. லா ஹவ்லா வலா குவத்தாவும் இந்த துவாவில் உள்ளது. அவ்வளவு அதிக நன்மை உள்ள இந்த துவாவை ஓதி நாம் அனைவரும் அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் அனைத்து நோய், கவலை, துன்பம், கடன், ஆபத்து, கொடிய நோய்களிலிருந்தும் அல்லாஹ் அனைவரையும் காப்பாற்றுவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக யா அல்லாஹ். நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தருவாயாக யா அல்லாஹ். அனைத்து வித ஆபத்துகளிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக யா அல்லாஹ். கொடிய நரக நெருப்பை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். தீயினால் ஏற்படும் ஆபத்துகள், நோயினால் ஏற்படும் ஆபத்துகள், விபத்துகள் ஆகியவற்றிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எதிரிகளால் ஏற்படும் தீங்குகளை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். நம் அனைத்து தேவைகளையும் உடனடியாக நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ் யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.